Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அருமையான evening snacks தாங்க. கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது கஷ்டப்படாமல் வெறும் பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாங்க. திடீர்னு கெஸ்ட்டு வந்தாங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்கிறதுக்குனாலும் சரி, வெறும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப அருமையாக செய்யலாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுன்னு கூட சொல்லலாம். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு விடுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்டி விடுறதுக்குமே ஒரு அருமையான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க அந்த டேஸ்டான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த அளவு பார்த்திங்கன்னா நல்லா தித்திப்பாகவே இருக்கும். பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். ஒன்றரை கப் வெல்லத்து கூட அரை கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு இதுக்கு பார்த்திங்கன்னா பாகுபதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாலே போதும். வெல்லம் கரைக்கும் போது தண்ணியோட அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஊற்றுனிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் கரைஞ்சி வரும். அதாவது மாவோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் வ இருக்கும். இப்போ வெல்லம் வந்து நல்லா நுரைச்சி கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து ஒரு பக்கமாக ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடை மாவு, வீட்டு மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து ரவை எடுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா கேசரி ரவை இருக்கும்ல, பொடிசாக இருக்கும், நறு நறுன்னு இருக்காமல் பொடி ரவையாக இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. பெரிய ரவை இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட அரிசி மாவு வந்து ஒரு கால் கப் அளவு எடுத்துக்கிறேன். இதை வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வெள்ளை கரைசல் வந்து இதில் ஊற்றும் போது எல்லாமே கரெக்டாக ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக தான் முதலையே மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம பாகுப்பதெல்லாம் பார்க்கல, பாகுன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபுல்லாக வெள்ளை தண்ணியும் ஊற்ற வேண்டாம், பாதியை மட்டும் ஊற்றுங்க. ஊற்றிட்டு மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு போதுமான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுங்க. ஏன்னா ஒரு சில நேரம் வெல்லம் வந்து அளவு ஸ்வீட் அளவு வந்து மாறுபடும், அதனால தான் சொல்கிறேன்.
வெல்லம் சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு வந்து அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் போதுமான அளவு நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நம்ம ரவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் நீங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கிட்ட ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சிடும். அதனால் முதல்ல மாவு எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகி வரும். நம்ம வேணுன்ற போது எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தது பாருங்கள் முதல்ல கரைச்சி வைக்கும்போது. இப்போ கொஞ்சம் நல்லாவே கெட்டியாக இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கரண்டியில் எடுத்து ஊற்றணுன்னா இந்த மாதிரி நிற்காம ஒரே ஈவனாக விழணும். அப்போ தான் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. இது கூட டேஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு கால் கப் அளவு துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா நீங்கள் உடனேயே செய்திடணும். நான் தேங்காய் சேர்க்காம இருந்திங்கன்னா ஒரு தடவை மாவை கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பாதி மாவையும் செய்துக்கலாம், நாளைக்கு பாதி மாவையும் ஃப்ரிட்ஜில் வச்சு செய்துக்கலாம். ரெண்டு நேரத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு செய்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை மாவை கரைச்சி வச்சாலே போதும். இப்போ ஒரு கப் கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பது பணியாரம் கிட்ட வந்ததுங்க. இப்போ பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் முக்கால்வாசி குழி அளவு மட்டும் மாவை ஊற்றுங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா பொங்கி வரும். அப்புறம் ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றினிங்கன்னா வலிய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால் கருகின மாதிரி ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா குழியிலையும் மாவு ஊற்றியாச்சு. பாருங்கள், மாவு லைட்டாக பொங்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கால்வாசி குழிக்கு ஊற்றினிங்கன்னா தான் நீங்கள் திருப்புறதுக்கும் கரெக்டாக இருக்கும், மாவும் பொங்கி வழியாமல் இருக்கும். இது ஒரு சைடு நல்லா கோல்டன் கலர் ஆகி நல்லா வாசம் வந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். இன்னொன்றும் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஊற்றிருக்கிற நெய்யவோ எண்ணெயவோ வந்து ஜாஸ்தி குடிக்கவே குடிக்காதுங்க. ஒரு முறை பணியாரம் செய்துட்டு அதே எண்ணெயிலேயே இன்னொரு முறையும் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து மிச்சம் மிச்சம் இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே திருப்பி போட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், குழியில் எண்ணெய் அவ்வளோ மீதி இருக்குது. இது கூட எக்ஸ்ட்ராவாக இல்லாத குழியில் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரி இன்னொரு லேயரும் ஊற்றிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா ஒரு நேரம் பிரேக்ஃபாஸ்ட்டையே முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டான ரெசிபி கூட. பசங்கள்லாம் நார்மலாக இட்லி தோசை பூரின்னு செய்து கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக செய்து கொடுத்தோன்னா ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் வசதியாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இதில் நீங்கள் நட்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்கள் நட்ஸோ தேங்காவோ சேர்த்து செய்து கொடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான பணியாரம் கூட, ஈஸியாக செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பணியாரம் கூட. மாவாட்டி கஷ்டப்படாமல் ரொம்பவே ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்திடலாம். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.